சிலுவையும் தேவனுடைய ராஜ்யமும். இயேசு கிறிஸ்துவின் உயிர்த்தெழுதலுக்கு என்ன ப்ரூஃப்ஸ் இருக்கு பைபிள்லேருந்து நம்ம அதை குறித்து நம்ம இன்னைக்கு வேகமாய் பார்க்கலாம். அதாவது நான்கு எழுத்தாளர்கள், அதாவது மத்தேயு, மார்க்கு, லூக்கா, யோவானை எழுதின அந்த ஆக்கியோன்கள், த ஆத்தர்ஸ் வந்து அந்த ஜீசஸோட resurrection பற்றி மத்தேயு இருபத்தி எட்டில், மார்க் பதினாறில், லூக்கா இருபத்தி நாலுல, யோவான் இருபதாம் அதிகாரங்களிலே நாலு பேரும் அதை தவறாமல் ரெக்கார்ட் பண்ணியிருக்கிறாங்க. அதுலேயும் இது எப்போ ரெக்கார்ட் பண்ணியிருக்காங்கன்னா seventy to ninety five A D, கிபி எழுபதுலேருந்து தொண்ணூத்தைந்து ஏடிக்குள்ளார அவங்க அதை எல்லாத்தையும் எழுதியிருக்கிறாங்க. அதை அவங்க எழுதும்போது இது எல்லாத்தையும் சம்பவங்களை பார்த்த அநேகர் அந் வந்து உயிரோட இருந்தாங்க. சும்மா இவங்க கட்டுக்கதையெல்லாம், அதாவது இப்போ ஒரு நானூறு வருஷத்துக்கு பின்னாடி எழுதுனதுன்னா கூட நம்ம ஓகே அப்போதைக்கு இவங்கெல்லாம் எப்பயோ நடந்ததை இவனுங்களா சும்மா கட்டுக்கதை எழுதுறானுங்க அப்படின்னு சொல்லி நம்ம சொல்லலாம். அப்படி கிடையாது. ஸோ எல்லாரும் உயிரோட இருக்கும்போதே எழுதப்பட்டதுன்னு சொல்லி பார்க்குறோம். இன்னும் இப்போ பால் வந்து இன்னும் ஏர்லியாகவே எழுதியிருக்கார். பவுல் வந்து ஒன்று கொரிந்தியர் பதினைந்து மூணுலேருந்து ஒன்பது வரைக்கும் யாரெல்லாம் பார்த்தாங்கன்னு அவர் எழுதுறாரு. அதெல்லாம் இன்னும் கூட ஏர்லியா அவர் வந்து தேர்ட்டி டு தேர்ட்டி ஃபைவ் ஏடியே இது எல்லாத்தையும் எழுதியிருக்கிறாரு. இப்போ for example Alexander the Great இன்னைக்கு வரைக்கும் எல்லா ஸ்கூல் பிள்ளைங்களுக்கும் தெரியும், ஹிஸ்ட்ரி புக்ஸில் பார்க்குறாங்க. ஆனால் அவருடைய வரலாறு கிட்டத்தட்ட அவருடைய காலங்களுக்கு கிட்டத்தட்ட three hundred to four hundred years after his life தான் அது எழுதப்பட்டது. அதெல்லாம் நம்புகிற உலகம் வந்து இயேசு கிறிஸ்துவுடைய வரலாறு அது உண்மையை பார்த்தவர்கள், அந்த அவங்க பார்த்தவங்க உயிரோடு இருக்கிற நாட்களிலேயே எழுதப்பட்டது. அதை உலகம் நம்புகிறதற்கு அது இன்னைக்கு மறுக்கிறது அப்படின்னு சொல்லி பார்க்கலாம். ஸோ ஃபர்ஸ்ட் ப்ரூஃப் வந்து அதை அந்த நாலு சுவிசேஷத்துலேயும் நாலு ஆத்தர்ஸும் எழுதியிருக்காங்க. அது வந்து அதுலேயும் அவங்க எல்லாரும் அந்த ஐ விட்னஸஸ்லாம் உயிரோடு இருக்கிற நாட்கள்லேயே அவ்வளோ ஏர்லியாகவே, நூறு வருஷம் கூட இல்லை, அதுக்கு முன்னாடியே, அதாவது பத்து வருஷத்துலேருந்து தொண்ணூற்றி ஐந்து வருஷங்களுக்குள்ளார jesus ஆஃப்டர் jesus அது எழுதப்பட்டதுன்னு சொல்லி பார்க்குறோம். ஸோ அது ஃபர்ஸ்ட் ப்ரூஃப். செகண்ட் ப்ரூஃபு, நிறைய ஐ விட்னஸஸ் இருந்தாங்க. அவருடைய ரிசரக்ஷனை அவரே நேரடியாக பார்த்தவர்கள் அநேகர், கிட்டத்தட்ட ஐயாயிரம் பேர் அவரை உயிரோடு இருக்கிறவராய் பார்த்திருக்கிறார்கள். ஸோ அதில் கொஞ்சத்தை நம்ம இன்னைக்கு பார்க்கலாம். ஒன்று கொரிந்தியர் பதினைந்தாம் அதிகாரம் மூணுல இருந்து ஒன்பதாம் வசனங்கள்ல இருக்குது. பால் எழுதுறாரு, நான் அடைந்ததும் உங்களுக்கு பிரசங்கி பிரதானமாக ஒப்புவித்ததும் என்னவென்றால், கிறிஸ்துவானவர் வேத வாக்கியங்களின்படி நமது பாவங்களுக்காக மரித்து அடக்கம் பண்ணப்பட்டு வேத வாக்கியங்களின்படி மூன்றாம் நாளில் உயிர்த்தெழுந்து கேபாவுக்கும் பின்பு பன்னிருவருக்கும் தரிசனமானார். அதன் பின்பு அவர் ஐநூறு பேருக்கு அதிகமான சகோதரருக்கும் ஒரே வேளையில் தரிசனமானார். அவர்களில் அநேகர் இந்நாள் வரைக்கும் இருக்கிறார்கள், சிலர் மாத்திரம் நித்திரை அடைந்தார்கள். பின்பு யாக்கோபுக்கும் அதன் பின்பு அப்போஸ்தலர் எல்லார்களுக்கும் தரிசனமானார். எல்லாருக்கும் பின்பு அகால பிறவியான எனக்கும் தரிசனமானார்னு சொல்லி ஒரு லிஸ்ட் ஆஃப் யாருக்கெல்லாம் jesus தரிசனமானார்னு சொல்லி அங்க எழுதுகிறதை பார்க்கிறோம். லூக்கா இருபத்தி நான்காம் அதிகாரம் பதிமூணுல இருந்து முப்பத்தி ஐந்தாம் வசனங்கள் வரைக்கும் மகதலேனா மரியாள், அவங்க கூட இருந்த இரண்டு ஸ்திரீகள், எம்மாவுக்கு போன ரெண்டு சீ ரெண்டு சீஷர்கள், அப்புறம் ஒரே அறையிலே கூடி இருந்த சீஷர்கள், அப்புறம் அப்போஸ்தலர் அவங்களோடு கூட இருந்தவங்க, அவங்களுக்கெல்லாம் ஒரே நேரத்தில் ஐநூறு பேர், இவங்களுக்கெல்லாம் jesus தரிசனமானார்னு பார்க்கிறோம். பேதுரு அந்த வசனத்துல resurrection பத்தி எழுதாட்டாலும் அவர் எழுதுறாரு ரெண்டு பேதுரு ஒன்று பதினாறுல, நாங்க கட்டுக்கதையெல்லாம் பின்பற்றல, எங்களுடைய கண்ணார கண்டதை நாங்க அறிவிக்கிறோம் அப்படின்னு சொல்லி பேதுரு எழுதுகிறதை நம்ம பார்க்கிறோம். ஸோ இது ரெண்டாவது ப்ரூஃப். மூணாவது ப்ரூஃப் என்னன்னா, jesus உயிரோட இருந்து சீஷர்களோடு கூட பேசும்போது எனக்கு இப்படிலாம் ஆக போகுதுன்னு சொன்னாரு. அதை நம் அதை வந்து அவங்க நடக்கக்கூடாது அப்படின்னு சொன்னாங்க, அப்புறம் துக்கப்பட்டாங்க, இப்படிலாம் இருந்துச்சு. ஆனா அவர் சொன்னார், இது நடக்கும்போது நீங்க எல்லாம் என் கூட இருக்க மாட்டீங்க, ஓடிடுவீங்கன்னு. அதே மாதிரி விட்டா போதுன்னு ஓடி போனது மாத்திரம் இல்லை, இவரை யாருன்னே தெரியாதுன்னு மறுதளித்த சீஷர்கள் அதற்கு பிறகு அவங்களுடைய life ல எப்படி இருந்தாங்க, அதாவது அவங்க உயிரே கொடுக்கறதுக்கு யாருன்னே இந்த அந்த ஆள் தெரியாதுன்னு ஓடினவங்க எப்படி அவருக்காக உயிரை கொடுக்க முன் வந்தார்கள். அது வந்து அவருடைய அந்த உயிர்த்தெழுதலுக்கு அதை அவங்க கண்ட பிறகு அவங்களால விட்டுட்டு ஓட முடியல அப்படின்றது தான் உண்மை. மார்க் பதினாலு ஐம்பதுல அப்போஸ்தலர் எல்லாரும் அவரை விட்டு ஓடி போனார்கள்னு சொல்லி பார்க்கிறோம். அவன் அப்போஸ்தலர் ஐந்து பதினெட்டுல அவங்க ஜீசஸோட ஜீசஸையோ அவருடைய உயிர்த்தெழுதலே பிற பிரசங்கம் பண்ணக்கூடாது அப்படின்னு சொல்லி எச்சரிக்கைப்படுறாங்க. அதுக்காக சிறைச்சாலையில கொண்டு போய் அவங்கள வைக்கிறாங்க. தூதர்கள் வந்து சிறைச்சாலை கதவையெல்லாம் திறந்து இவங்களை வெளியே கொண்டு வந்து விடுறாரு. இருபத்தைந்தாம் வசனத்துல அப்போஸ்தலர் ஐந்து இருபத்தி ஐந்துல இவங்க அடுத்த நாளே பாத்தீங்கன்னா காவல் அது தேவாலயத்துல போய் நின்றுட்டு ஜனங்களுக்கு பிரசங்கம் பண்ணிட்டு இருக்காங்க. ஆலோசனை சங்கம் அவங்களுக்கு கட்டளை கொடுக்குறாங்க. அப்போ பேதுருவும் மற்ற மற்ற அப்போஸ்தலர்களும் என்ன சொல்றாங்க, இருபத்தி எட்டாம் வசனத்துல, மனுஷருக்கு கீழ்ப்படுகிறதை பார்க்கிலும் தேவனுக்கு கீழ்ப்படுகிறது அவசியம் அப்படின்னு சொல்லி அங்க சொல்றாங்க. இயேசுவை யாருன்னே தெரியாதுன்னு சபிக்கவும் சத்தியமும் பண்ணின பேதுரு போயா அவரை பத்தி நான் பேசாம இருக்க முடியாதுன்னு பேசுகிறதை பார்க்கிறோம். கிட்டத்தட்ட எல்லா அப்போஸ்தலர்களுமே யோவானை தவிர மற்றவர்கள் எல்லாருமே இரத்த சாட்சிகளாய். நமக்கு ஏன் நம்ம வேற எங்க ரொம்ப தூரம்லாம் போக வேண்டாம், இந்தியால வந்து இயேசு கிறிஸ்துவை குறித்து பிரசங்கித்து இரத்த சாட்சியாய் மரித்த தோமாவை யோசிச்சு பாருங்க. அவர் jesus வந்து அவர் உயிர் தெழுந்துட்டாருன்ற நம்பிக்கையே இல்லை அவருக்கு. அவர் பயங்கர சந்தேகமா இருந்தார். ஆனா அவருக்கு உயிர்த்தெழுந்த இயேசு தரிசனம் கொடுத்த பிறகு, காட்சி கொடுத்த பிறகு அவர் பாருங்களேன் எங்கிருந்து எங்க வந்து இயேசு கிறிஸ்துவை உயிர்த்தெழுந்த இயேசுவை பிரசங்கித்து அவர் தன்னுடைய ஜீவனை, அதுல இங்க தமிழ்நாட்டுல வந்து அவர் கொல்லப்பட்டு இங்க இருக்கிறது நமக்கு தெரியும். ஸோ இதெல்லாம் நம்ம மறுக்கவே முடியாது. சும்மா விவாதத்துக்கு வேணா எதையாவது ஒன்று சொல்லிட்டு போகலாம். அடுத்தது பார்க்கிறோம், அந்த கல்லறை எம்டியா இருந்துச்சுன்னு சொல்லி பார்க்கிறோம். மத்தேயு இருபத்தி எட்டு ஆறு, அன்றைக்கு திறந்த கல்லறை இன்றைக்கு வரைக்கும் திறந்ததாகவே இருக்கிறது. மகதலேனா மரியாளும் மற்ற மரியாளும் அங்க போறாங்க வாரத்தின் முதலாம் நாள்ல. அவர் அங்கே, அப்போ ஏஞ்சல் சொல்றாங்க, அவர் இங்கே இல்லை, தாம் சொன்னபடியே உயிர் தெழுந்தார், கர்த்தரை வைத்த இடத்தை வந்து பாருங்கள். வாங்கப்பா பாருங்க, கல்லறை திறந்திருக்கு, அவர் உயிரோட எழும்பிட்டாரு, அவர் இட வந் வைத்த இடத்தை வந்து பாருங்க, அது காலியா இருக்கு, திறந்திருக்கு அப்படின்னு சொல்லி காமிச்சாங்க. இன்றைக்கு வரைக்கும் இஸ்ரேலுக்கு போகிறவங்க அந்த jesus கிரைஸ்டோட அந்த கல்லறை திறந்திருக்கிறதை அவர்கள் கண்டு அங்க அதை அந்த அதை பார்த்துட்டு வர்றாங்க. கட்டுக்கதை இல்லை, அது கட்டின கல்லறை, அதாவது இன்னைக்கு மான்யூமெண்ட்ஸ் வைக்கிறாங்கல்ல அந்த மாதிரி இல்லை, அது உண்மையாவே ஜீசஸை வைத்த ஒரிஜினலான கல்லறை. யோசிச்சு பாருங்க, அப்படி இல்லாம இருந்திருந்தா அந்த யாரெல்லாம் அவரை சிலுவையில அரைஞ்சாங்களோ அவங்க என்ன செஞ்சிருப்பாங்க, அந்த உள்ளர இருக்கிற இயேசு கிறிஸ்துவோடைய சரீரத்தை கொண்டு வந்து என்ன செஞ்சிருப்பாங்க, வெளியே டிஸ்பிளே பண்ணி பாருங்க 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 இங்கதான் இருக்குது அப்படின்னு சொல்லி சொல்லியிருப்பாங்க. இதெல்லாம் ஃபேக்கான ஸ்டோரின்னு சொல்லி சொல்லியிருப்பாங்க. ஸோ அது நாலாவது ப்ரூஃப். ஐந்தாவது ப்ரூஃபு, யாரெல்லாம் அவரை சிலுவைக்கு ஒப்பு கொடுத்து சிலுவையில அறைய வைத்தாங்களோ அவங்களே ஒத்துக்கொண்டாங்க, ஆமா அந்த கல்லறையில ஆள் இல்லை, சரீரம் இல்லை. அவங்க அதுக்கு ரீசன்ஸ் வேற சொன்னாலும் they accepted the fact, they attested the fact that the tomb was empty. மத்தேயு இருபத்தி எட்டு பதினொன்னுல இருந்து பதினைந்து வரைக்கும் அந்த பிரதான ஆசாரியருக்கு இங்க காவல் காத்துட்டு இருந்த காவலாளர்கள் போய் சொல்றாங்க, ஐயோ காணோம் அவரை, கல்லறை திறந்திருக்கு. அப்போ அவங்க என்ன சொல்றாங்க, கல்லறை திறக்கல, மூடி இருக்கு, நீ மூடி வச்சிருந்த அந்த மாதிரி சொல்லாம என்ன சொல்றாங்க, ஏஸ் அவங்களுக்கு லஞ்சம் பணமாக லஞ்சத்தை கொடுத்து அவங்க லஞ்சமாக பணத்தை கொடுத்து என்ன செஞ்சாங்க, அவருடைய சரீரத்தை ராத்திரியில நாங்க தூங்கிட்டு இருந்தோம், அப்ப வந்து களவாடிட்டு போயிட்டாங்கன்னு போய் எல்லா பக்கமும் சொல்லுங்க அப்படின்னு சொல்லி அங்க சொல்லுகிற. ஸோ they accepted, ஏதோ ஒரு ஃபேக்டை சொல்றாங்க, அவங்களா என்னத்தையோ சொல்றாங்க, களவாண்டுட்டு போயிட்டாங்கன்னு போய் சொல்லுங்கன்னு. ஆனா அங்க சரீரம் இல்லை, கல்லறை எம்டின்றத யாரு சிலுவைக்கு ஒப்பு கொடுத்தாங்களோ அவங்களே என்ன செய்யறாங்க, அதை சொல்லுகிறதை பார்க்கிறோம். அடுத்ததாக ஆறாவது ப்ரூஃப் என்னன்னா, அப்போஸ்தலர்களுடைய மெயினான டீச்சிங்கே, அவங்களுடைய போதகமே உயிர்த்தெழுதலை பற்றி தான் இருக்கிறதுன்னு சொல்லி நம்ம பார்க்கிறோம். அப்போஸ்தலர் ஒன்னு இருபத்தெட்டுல யூதாஸ் வந்து மறிச்சிட்டான். பன்னெண்டு அப்போஸ்தலர்கள்ல ஒருவனாகிய யூதாஸ் மறிச்சிட்டான், தப்பு செஞ்சான், அவனே தூக்கு போட்டு செத்து போயிட்டான். அதுக்கு பிறகு மத்தியாசுன்னு ஒரு சீஷனை அங்கே சீட்டு போட்டு செலக்ட் பண்ணுறாங்க. அந்த பன்னெண்டாவது இடத்த அவங்க ஃபில் பண்ணுறதுக்கான மெயின் ரீசன் அப்போஸ்தலர் ஒன்று இருபத்தெட்டு இருபத்தி ரெண்டுல அவர் நம்மிடத்தில் சஞ்சரித்திருந்த காலங்களில் எல்லாம் எங்களுடனே கூட இருந்த மனுஷர்களில் ஒருவன் அவர் உயிரோடு எழுந்ததை குறித்து எங்களுடனே கூட சாட்சியாக ஏற்படுத்தணும். அதுக்காகவே தான் என்ன செஞ்சாங்க, அவங்க அந்த பன்னெண்டாவது ஒரு ஸ்பேஸ் அங்கே ஃபில் பண்ணதை பார்க்கிறோம். அப்போஸ்தலர் நான்காம் அதிகாரம் இரண்டாம் மூன்றாம் வசனங்கள்ல அப்போஸ்தலர்களை ஜெயிலில் வச்சுட்டாங்க. ஏன்னா அவங்க உயிர்த்தெழுதலை பத்தி பிரசங்கம் பண்றாங்க. அங்க சொல்லியிருக்கு, ஜனங்களுக்கு உபதேசிக்கிறதையும் இயேசுவை முன்னிட்டு மரித்தோரிலிருந்து உயிர்த்தெழுதலை பிரசங்கிக்கிறதுனாலும் சினம் கொண்டு அவங்கள பிடிச்சி என்ன செஞ்சாங்களாம், காவல்ல வச்சாங்க. ஸோ அவங்களுடைய மெயினான டீச்சிங்கே உயிர்த்தெழுதலாக இருந்தது. அப்போஸ்தலர் இருபத்தி மூன்று ஆறுலையும் இருபத்தி நான்கு இருபத்தி ஒன்றுலையும் பவுலுக்கு வந்து அங்க ட்ரையலு இம்ப்ரிசன்மெண்ட் எல்லாத்துக்கும் ரீசனே என்னன்னா, அவர் மரித்தோரின் உயிர்த்தெழுதலை பற்றிய நம்பிக்கையை குறித்து அவர் நியாயம் விசாரிக்கப்பட்டார். அதாவது அவருடைய டீச்சிங்கை பற்றி, அவருடைய டீச்சிங் என்ன இருந்துச்சு, மரித்தோரின் உயிர்த்தெழுதல். ஏன்னா உயிர்த்தெழுந்த இயேசுவை அவர் நேருக்கு நேர் தரிசித்தார், நேருக்கு நேர் பார்த்தார். அதனால அவரால் அதை சொல்லாமல் இருக்க முடியல. ஸோ அதுதான் அவருடைய ட்ரையல் அண்ட் இம்ப்ரிசன்மெண்ட்டுக்கு ரீசனாகவே இருந்துச்சுன்னு சொல்லி பார்க்கிறோம். ஸோ அடுத்ததாக ஏழாவது ப்ரூஃப் என்னன்னா, சபை பயங்கரமாக வளர ஆரம்பிச்சிருச்சு. அது வரைக்கும் யோசிச்சு பாருங்க, பன்னெண்டு சீஷர்கள் தாக்கு பிடிக்கிறதே பெரிய விஷயமா இருந்தது. இயேசு கிறிஸ்துவை சிலுவையில் அறையிறதை பார்த்தாங்க, அடக்கம் பண்றதை பார்த்தாங்க, உயிர்த்தெழுந்ததையும் பார்த்தாங்க பார்த்தாங்க இல்லை கேள்விப்பட்டாங்க, கல்லறையை கண்டாங்க. ஆட்டோமேட்டிக்கா சர்ச் அங்கே க்ரோ ஆக ஆரம்பிச்சிச்சு. அப்போஸ்தலர் இரண்டு நாற்பத்தி ஒண்ணுல பேதுருடைய ஒரே பிரசங்கம், கூட இருந்த பேதுருடைய ஒரே பிரசங்கத்துல மூவாயிரம் பேர் ரட்சிக்கப்பட்டு ஞானஸ்நானம் எடுக்கிறாங்க. அதே அப்போஸ்தலர் இரண்டு நாற்பத்தி ஏழுல ரட்சிக்கப்படுகிறவர்களை கர்த்தர் அனுதினமும் சபையிலே சேர்த்து கொண்டு வந்தார்னு சொல்லி பார்க்கிறோம். So this is a very great proof. இன்னைக்கு வரைக்கும் சர்ச் உலகத்துல ஃபுல்லா எவ்வளோ இன்னைக்கு நம்ம அன்னைக்குள்ள பிப்ளிக்கல் காரியங்களை பார்க்குறோம், அன்னைக்கு அவ்வளோ அப்போசிஷன் இருந்துச்சு. இன்றைக்கு வரைக்கும் அது இருக்க தான் செய்யுது. அப்போசிஷனும் வளர்ந்து கொண்டே தான் இருக்குது. ஆனால் சபையும் ஒரு பக்கம் வளர்ந்து கொண்டே தான் இருக்கிறது. ஸோ அது உயிர்த்தெழுதல் இல்லாவிட்டால் நடக்கிறதுக்கு சான்ஸே இல்லை. கடைசியாக எக்ஸ்ட்ரா பிப்ளிக்கல் அக்கௌண்ட்ஸு, பைபிள் மட்டும்தான் நம்ம படிக்கிறோம், அதில் இந்த உயிர்த்தெழுதலை பற்றி ரெக்கார்ட் பண்ணியிருக்குன்னு பார்த்தோம். பைபிளை அல்லாத பிற புத்தகங்களிலும் அநேகம் உண்டு. அதில் ஒரு சிலர் ஒரு சிலது ஜோசபஸ், இக்னேஷியஸ், ஜஸ்டின் மார்ட்டியர் இவங்களுடைய புக்ஸ்லாம் ஜீசஸோடைய ரிசரக்ஷனை தான் அவங்க மெயினாக ஃபோக்கஸ் பண்ணி எழுதியிருக்கிறதை பார்க்கிறோம். ஸோ jesus வந்து உயிர்த்தெழுந்தார் என்பதுதான் இன்றைக்கு கிறிஸ்தவர்களுடைய அடிப்படையான சத்தியமும் நம்பிக்கையுமா இருக்கிறது. அந்த உயிர்த்தெழுதலை தொடர்ந்து நாமும் உயிர்த்தெழுவோம் என்ற நம்பிக்கை இருக்கிறது. ஸோ அதோடைய ப்ரூஃப்ஸ் எல்லாம் என்னன்னு சொல்லி நம்ம இன்னைக்கு ஒரு எட்டு காரியங்களை பார்த்தோம். கர்த்தர் தாமே நம்மை ஆசீர்வதிப்பாராக.